வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி எங்களுடைய மார்னிங் ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் ஆகுது. நான் வந்து அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டேன். எதுக்காகனா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை. நூறு நாள் வேலைன்னா இப்போ காலையிலே போயிட்டு நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுவோம். வந்துட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப ஒரு ஒம்பது மணிக்கு தான் வந்து வேலைக்கு போகணும்.
பாருங்க, நானும் சந்திராக்காவும் தான் போகிறோம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. கொஞ்சம் தூரம் நடந்து போகணும், அதான் ரோட்லேருந்து நடந்து போயிட்டுருக்கோம். சந்திராக்கா பாருங்க, பெரிய முக்காடா போட்டிருக்காங்க.
பனி ராத்திரிலேருந்து சும்மா.
பனி பெய்யுது, அதனால தான்.
ஃபோட்டோ பிடிச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் டீ போட போகிறேன். இந்த பனி பெய்யறதுக்கு அதுக்கும் இப்போ டீ சூடாக வச்சு குடித்தோம்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு டீ வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேலையை வந்து ஆரம்பிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஸ்கூல் லீவு. பிள்ளைங்க வந்து தூங்கிட்டு இருக்காங்க. எப்போதுமே லீவுனா பிள்ளைங்க வந்து லேட்டாக தான் எழுந்திரிப்பாங்க. நானும் வந்து சரி ஒரு நாள் வந்து தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். இப்போ நான் வந்து டீ வைக்க போகிறேன்.
டீ போட்டுட்டேன். டீ வந்து நல்லா கொதிச்சுட்டு இப்போ வடிகட்டி குடிக்க வேண்டியதான். இந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா உலை வச்சுட்டேன். விறகெல்லாம் வந்து ஈரமாக இருக்கிறதுனால அப்போ கேஸ்லேயே தான் வந்து சமைக்க போகிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி போட்டு வச்சுருக்கிறேன். பிள்ளைங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கு. இப்போ தூங்கி முடிச்சோன்னா அவங்க பல் விளக்குறதுக்காக குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சுடுதண்ணி போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து ஒலை வந்து காய ஆரம்பிச்சிருச்சு. அது கொதிக்கிறதுக்குள்ளே நான் வந்து இப்போ டீயை குடிச்சிட போகிறேன். டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா அரிசி போட்டுடலாம்.
காலையில் டீ சாப்பிட்டோம், பேசிக்கிட்டு உட்காந்துருக்குறோம்.
பனி வந்து ரொம்ப அதிகமாக பேஞ்சிட்டு இருக்கிறதுனால மாமி வந்து இன்னும் வாசல்லாம் கூட்டலை, கொஞ்சம் லேட்டாக தான் வந்து கூட்டுவாங்க.
ரெண்டு நாளாக மழை பெஞ்சு விடாத மழையாக பெஞ்சு நேற்றையிலேருந்து கொஞ்சம் ஓஞ்சிருக்கு. இப்போ இன்றைக்கி தான் கொஞ்சம் தெளிப்பாக இருக்குது. நாளையிலேருந்து மழை வேறு பெய்யுங்கிறான். வானமும் மப்பாக இருக்குது, பனி கடுமையாக இருக்குது. காலையில் கிளம்பி வெளியே போக முடியாமல் உட்காந்துருக்கோம்.
ஒரே தான் பனி மூட்டமாக இருக்கா. இல்லைன்னா நான் காலையில் ஆறு அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் எழுந்திரிச்சி வாசல் வாசல்லாம் கூட்டிட்டு சாணி கரைச்சி போடுவேன். இன்றைக்கி பாருங்கள், வெளியிலே கிளம்ப முடியலை. டீயை சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்குறோம்.
டீ குடிச்சிட்டேன். டீ குடிச்சிட்டு அரிசி களைஞ்சி போட்டுட்டேன். கிண்டியும் விட்டுட்டேன். இப்போ வந்து மூடி வச்சிடலாம். சாப்பாடு வந்து வேகட்டும். பாருங்கள், கனி முழிச்சிட்டு சிவானி பாப்பாவும் கனியும் வந்து எழுந்திரிச்சிட்டாங்க. கனி வந்து இப்போ பல்லு விளக்கிட்டு வந்து டீ குடிச்சிட்டு இருக்கு. ஹரி மட்டும்தான் இன்னும் எழுந்திரிக்கல, அவன் தூங்கிட்டு இருக்கான்.
ஆமாம், டெய்லிக்கும் ஹரிமாமா லேட்டாக தான் எழுந்திரிக்க ஸ்கூலுக்கு வரும்.
ஆமாம், இன்னைக்கு ஸ்கூல் லீவ் இல்லை கனி, அதனால் மாமா வந்து லேட்டாக எழுந்திரிப்பான்.
ம்
மடியில் என்ன வச்சிருக்க? பண்ணா எடு.
ம் உங்கள் அத்தாச்சிக்கு வச்சிருக்கேன்.
ம், அது என்ன பண்ணு? தேங்காய் பண்ணா?
ம் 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 நார்மல் ஒன்று இல்லை மேம், இங்கே பாருங்க இதில் கிரீம் எல்லாம் இருக்குது.
இல்லை இல்லை, நார்மல் பண்ணு தான். க்ரீம் இல்லாது ஃப்ரூட்டி ஃப்ரூட்டியா அது போட்டிருக்காங்க. கனி வந்து பன்னு நினச்சி சாப்பிட போகிறாங்க. ஏன் ரொம்ப போட்டு ஆத்துற, ஆறி போயிட்டுனா நல்லாவே இருக்காது. லேசாக சூடாக வச்சுக்கோ, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி நான் வந்து என்ன சமைக்க போகிறேன்னா தக்காளி ரசம் வச்சு இங்கே பாருங்கள் சொரைக்காய் இருக்குது, சொரைக்காய் பொரியல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் இது ரெண்டும் சேர்த்து ஒரு பொரியல். ஏன்னா பிள்ளைங்க வந்து சொரைக்காய் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க, அதனால அவங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் போட்டு ஒரு பொரியல் பண்ணிட போகிறேன். சொரைக்காய் வந்து எங்களுக்கு. நீங்கள் நினைக்கலாம் ஏன்னா தக்காளி ரசம் வச்சு சொரைக்காய் பொரியல் செய்யுங்களே அதுக்கு நல்லா இருக்குமான்னு. நல்லாயிருக்கும். அப்போ அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே பார்த்தீங்கன்னா குழம்பா தான் வச்சுக்கிட்டு இருந்தோம். அதனால இன்னைக்கு வந்து மாமி தக்காளி ரசம் வை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் தக்காளி ரசம் வச்சு சொரைக்காய் சொரைக்காய் பொரியல், அப்புறம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இது பொரியல், இதுதான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். சாப்பாடு வந்து அடுப்பில் இருக்குது, கொதிக்க ஆரம்பிச்சுட்டு அந்த வேகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ண வேண்டிய காய்கறியெல்லாம் வந்து கட் பண்ணிட்டோம்னா சோறு வெந்தோன்னே வடிச்சிட்டு இப்போ தா சொரைக்காயோட தோலை வந்து நம்ம கத்திலையோ அருவாமனையிலையோ வந்து சீவுறதை விட இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குழி கரண்டியாக எடுத்துட்டு கரண்டியால் சீவுனோம்னா நமக்கு அந்த தோல் மட்டும்தான் வரும். நம்ம வந்து கத்தியிலாம் சீவுனோம்னா பார்த்தீங்கன்னா அதோட சதையும் வரும். இப்போ நான் வந்து கரண்டியில தான் நாங்கள் வந்து சீவுவோம். இந்த மேத்தோல் மட்டும்தான் வரும், சதையெல்லாம் வராது. இந்த பாருங்க, கிட்ட வந்து காட்டு பார்த்தீங்களா, அது மேத்தோல் மட்டும்தான் வந்துருக்கு பாருங்க, இந்த மாதிரி வரும். நாங்கள் வந்து கரண்டியில தான் அந்த தோலை சீவிக்கிறது, அருவாமனையிலே சீவ மாட்டோம். பாருங்க எப்படி வந்து சீவி இருக்கிறேன்னு. அதோட தோல் கீழே கிடக்கு பாருங்க, அப்படியே
அதுவும் அழகா வந்திருக்கு பாருங்க.
ஆ அப்படியே பூ போல கிடக்கு. சொரைக்காய் ஏதுன்னு தெரில பாப்பா, ஐயா வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
அதான் ஐயாவுக்கு பிடிச்ச காய்னா சொரக்காய் தான். எங்கே பார்த்தாலும் சரி சொரக்காயை பார்த்துட்டாங்கன்னா எங்கள் மாமா விட மாட்டாங்க, வாங்கிட்டு வந்துடுவாங்க. அது வந்து பொரியல் பண்ணி கொடுக்கணும், அதுதான் அவங்களுக்கு வந்து பிடிக்கும். நல்லா பிஞ்சு சொரக்காயாக இருக்குது. நான் கூட சாம்பார் வச்சிடலாமான்னு கேட்டேன் மாமிகிட்ட. மாமி மாமா வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் சாப்பிட மாட்டாங்க. சரி துவரம் பருப்பு போடாமல் பாசி பருப்பு போட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு கேட்டேன்னா மாமி சொன்னாங்க, பாசி பருப்பு போட்டு வச்சாலும் மாமா சாப்பிட மாட்டாங்க, நீ என்ன பண்ணுற பொரியல் பண்ணிடு அப்படின்னாங்க. அதனால தான் இன்றைக்கி நான் வந்து பொரியல் செய்ய போகிறேன். பாருங்க தோலெல்லாம் சீவியாச்சு.
ம், சதையே வரல.
ஆமாம் பாருங்க, சாப்பாடு வந்து நல்லா வெந்துட்டு இப்போ வந்து வடிச்சிடலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சொரக்காய் வந்து கட் பண்ணிட்டேன். சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணியிருக்கிறேன். இப்படி வந்து கட் பண்ணாதான் வந்து வேகும். அதுவும் இல்லாமல் இது வந்து பிஞ்சு சொரக்காய் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டேன். இதில் உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அந்த பொரியலுக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து புளி வந்து ஊற போட்டிருக்கேன் ரசம் வைக்கிறதுக்கு. இது வந்து ஊறிடுச்சு. இப்போ சாப்பாடை வந்து வடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், சுட சுட சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான தக்காளி ரசம் வந்து ரெடி ஆயிட்டு, இது வந்து சொரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சேர்த்து செஞ்ச பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சமையல் வேலை எல்லாமே வந்து முடிஞ்சிட்டு இப்போ கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு சிங்கில், அதை மட்டும் கழுவிட்டோன்னா வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க வேண்டியதுதான். எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு, எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்க. இப்போ நானும் ஹரி தான் வந்து லாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நான் வந்து கத்திரிக்காய் பொரியல் சொரைக்காய் பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஹரி பாருங்க, அந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் மட்டும்தான் வச்சுருக்கான். சாப்பாடு வந்து அப்படியே சூடாக இருக்கிறப்ப சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கனியெல்லாம் சாப்பிட்டுச்சு. கனி எங்கள் பாப்பா எல்லாருமே சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். பாருங்க, பை, குட்டி பை. இதுக்குள்ளே வந்து அட்டை, அப்புறம் வந்து தண்ணி பாட்டில், நூறு நாள் டைம் தண்ணி பாட்டிலும் இருக்குது. அப்புறம் இது வந்து சட்டை நான் மேலே போட்டுக்கிறதுக்கு துண்டு, இதெல்லாம் இருக்குது. ஒரு அருவா, பயங்கர கெட்ட போட இன்னைக்கு நான் வந்து போகிறேன். வந்து வேலைக்கு கிளம்பி வச்சு போயிட்டு வரேன். பாய், பத்திரமா இருங்க.
ம், பாய்மா.
நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம். இப்போ மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு துணி கொஞ்சம் ஊற வச்சுட்டு போன வேலைக்கு இப்போ துணியை வந்து துவைச்சிட்டு அப்படியே வந்து வீட்டு வேலையை வந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான். இதுதான் இன்றைக்கி என்னுடைய காலை வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.